நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த ரெட்டிவலம் கிராமத்தில் அமைந்துள்ள கோவில் உண்டியல் உடைத்து கொள்ளை. நெமிலி காவல்துறையினர் தீவிர விசாரணை. கோவில் கொள்ளையால் அப்பகுதி மக்களிடையே அச்சம். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த ரெட்டிவலம் கிராமத்தில் பத்மாவதி தாயார் வெங்கடேச பெருமாள் கோவில் உள்ளது. மர்ம நபர்கள் இரவு நேரத்தில் கோவிலின் பூட்டை உடைத்து உண்டியலை தூக்கி சென்றுள்ளனர். உண்டியலை கோவிலுக்கு அருகில் வைத்து அதில் உள்ள பணத்தை எடுக்க கல் மற்றும் கத்தியை கொண்டு உடைத்துள்ளனர். அதன்பின் உண்டியலை அங்கேயே வீசிவிட்டு பணத்தை எடுத்து சென்றுள்ளனர். காலையில் கோவில் பூசாரி வந்து பார்க்கும்போது உண்டியல் காணாமல் போனதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனடியாக ஊர் பொதுமக்களுக்கும் நெமிலி காவல்துறைக்கும் தகவல் தெரிவித்துள்ளார்கள். தகவல் அறிந்து வந்த நெமிலி போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.